ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் பாம்பே சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாம்பார் எதனா பண்ணணுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. கடலைப்பருப்பு தான் இதை யூஸ் பண்ணியிருப்போம். இப்போது செய்முறை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கருகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன், வறுத்து எடுத்துட்டேன். இப்போது இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஆறிடுச்சு, மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதே எண்ணெயில் நம்ம திருப்பி தாளிப்பு எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு இதில் கடுகு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இடித்த பூண்டு, தோல் உரித்து இடித்த பூண்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போது ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணது சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இதை நல்லா கொதித்து வரட்டும். திரும்பவும் இந்த அளவுக்கு கொதித்ததும் இப்போ அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு, தண்ணியாக அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, கெட்டியாகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் பெருங்காய தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாம்பே சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போது கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you friends.